எல்லோருக்கும் அன்பான வணக்கங்கள். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். முடிஞ்சால் ஒரு லைக் ஒன்று போடுங்க வீடியோக்கு. இரவு படுக்கும் பொழுது இந்த அதிசக்தி வாய்ந்த எலுமிச்சம்பழத்தை இது மாதிரி செய்யுங்கள். 3 நாட்கள் செய்தால் போதும், உங்களை பிடித்த வறுமை தரித்திரம் தொலையும், பணம் கைகளில் நன்றாக புரளும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். எலுமிச்சம்பழம் அப்படின்னாலே வெற்றிக்கனி, தேவக்கனி, அமுதக்கனின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் நம்ம ஏதாவது ஒரு பண கஷ்டத்தில் இருக்கிறோம், பணம் தான் வாழ்க்கை அப்படின்னு ஆயிப்போச்சு. பண பிரச்சனையால் பிள்ளைங்க ஓடி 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 உழைக்கிறாங்க. எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ வேதனை, எல்லாருமே ஒரு பணத்தை தேடி ஓடுறது. ஏன்னா வேலை, அந்த பணம் இல்லைன்னா ஒன்றுமே செய்ய முடியாதுன்ற ஒரு நிலைமை ஆகிப்போச்சு நம்ம வாழ்க்கையில். அதனால் நம்ம ஆடம்பரமாக இருக்கணும், ஆடம்பரமாக வாழறதுக்காக பணம்ன்றது கிடையாது. நம்மளுடைய அன்றாட வாழ்க்கை கஷ்டம் இல்லாமல் நல்லபடியாக போனாலே நம்மளுக்கு அந்த பணத்தோடைய அருமை நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இப்போ நம்ம எல்லாருமே என்ன நினைப்போம், நம்ம நல்லா தானே தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தோம், திடீர்னு ஏன் நமக்கு இந்த ஒரு சரிவு, நல்லா தானே வேலைக்கு போயிட்டுருந்தோம், திடீர்னு ஏன் இந்த குடும்பத்தில் இந்த நிலமை, நம்ம குடும்பம் ஏன் இப்படியே இருக்குது, பார்த்த கண்ணுக்கு பழுது இல்லாமல் ஏன் இப்படியே இருக்குது, எப்போ தான் நம்ம வந்து ஜான் ஏறுனா முழம் சறுக்குதுன்ற நிலமை மாறி நல்லா ஏறுமை நிலைமை எப்போ நம்ம குடும்பத்துக்கு உருவாகும்? ஆண்கள் நல்லா, ஒரு சில ஆண்கள் நல்லா சாதுரியமாக சம்பாதிக்கிறது, குடும்பத்தை நல்ல நிலைக்கு கொண்டு போகிறது, அது எல்லாமே நல்லா செய்வாங்க. ஒரு சில ஆண்களுக்கு ஏதோ ஒரு கண் பட்டா மாதிரி, ஏதோ ஒரு திருஷ்டி பட்டா மாதிரி நல்லா வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா என்னால் அது செய்ய முடியலமா, என்னால் வேலை செய்ய முடியலமா, கஷ்டமாக இருக்குதுமான்னு சொல்கிறவங்க நிறைய பேர் நம்மளே கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி நிலைமையில இருக்கிறவங்களுக்கு இந்த எலுமிச்சம்பழத்தை இந்த மாதிரி ஒரு, இல்லைன்னா எப்போ பாரு நீங்கள் தொழில் நல்லா செஞ்சால் கூட இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, வருமானம் நல்லா இருக்கும், குடும்பம் நல்ல ஒரு மேல்நிலைக்கு செல்லும், எந்த நேரமும் ஒரு மேன்மையான வாழ்க்கை இருக்கும். ஒரு சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஒரே வறுமையாகவே இருப்பாங்க. அந்த மாதிரி வறுமை இல்லாமல் பணம் உங்களை நாடி வரும். நீங்கள் செய்கிற வேலை நல்ல நிரந்தரமாக இருக்கும், நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம் இருக்கும். இப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு எலுமிச்சம்பழத்தை இப்போ நீங்கள் குடும்ப தலைவருக்கு செய்ய போகிறீங்கன்னா அவருக்கு மட்டும் கூட செய்யலாம். இல்லை நான் செஞ்சுக்க போகிறோமா, குடும்ப தலைவி நான் இதை மாதிரி படுத்துக்கிட்டே இருக்கிறேன், நான் சோம்பலாக இருக்கிறேன் அப்படின்னா அதை நீங்கள் செஞ்சுக்கலாம். அப்படி குழந்தைங்க அந்த மாதிரி படிப்பு கம்மியாயிட்டாங்க, ரொம்ப கண்ணு பட்டா மாதிரி திருஷ்டி பட்டா மாதிரி இருக்கிறாங்க அதுக்கும் நீங்கள் இதை தாராளமாக பின்பற்றலாம். இது என்னென்னா, தலையணைக்கு அடியில் ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சுருங்க. இது வந்து இன்னொரு விஷயமும் செய்யலாம். நான் அது நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் இப்போவும் நான் சொல்கிறேன். உங்களுடைய உள்ளே போடுறோம் இல்லைங்களா, இன்னர்னு சொல்லுவோம் நம்ம, ஜட்டின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, உள்ளார அதில் கூட ஒரு எலுமிச்சம்பழத்தை உள்ளே வச்சுக்கிட்டு படுத்தா கூட நம்ம மேலே இருக்கிற அந்த கெட்டது யாராவது நமக்கு தெரியாமல் ஏதாவது செஞ்சிருந்தா கூட, ஏதோ ஒரு செய்வினை பாதிப்பு இருந்தால் கூட அந்த அந்த வழியாக நம்மளுக்கு வெளியேறுன்றது ஒரு ஐதீகம். அது வழியாக அந்த எலுமிச்சம்பழத்தை அதை எடுத்துக்குன்னு ஒருத்தவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த மாதிரியே நீங்கள் எலுமிச்சம்பழத்தை இரவு நேரத்தில் வச்சுக்கிட்டும் படுக்கலாம். அப்படி இல்லைன்னா தலைக்காணிக்கு அடியில் ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சுக்கிட்டும் படுத்து நீங்கள் தூங்கிடணும். இது ஏதாவது ஒன்று செய்யலாம். நீங்கள் இதில் ஏதாவது ஒன்று பின்பற்றினா கூட போதும். நீங்கள் அந்த மாதிரி ஒரு எப்போ பாரு ஒரு கஷ்டமான ஒரு நிலைமையே இருக்குது நம்ம வீட்டில், எப்போ பாரு பணத்துக்கு பஞ்சமாக இருக்குது, எப்போ பாரு நம்மளுக்கு ஒரு அந்த வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமே இல்லை, ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிற அது முடிய மாட்டேங்குது, ஒரு நிலம் வாங்கணும்னு நினைக்கிற அது முடிய மாட்டேங்குது, ஒரு கோவிலுக்கு போகணும்னு நினைக்கிறேன் அது முடிய மாட்டேங்குது, குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு எல்லாம் செஞ்சுட்டு வருவோம்னு நினைக்கிறேன் அது முடிய மாட்டேங்குது. அப்படின்றவங்க எல்லாமே இந்த எலுமிச்சை மரத்தை நீங்கள் எதுவும் சாமி கிட்ட அதெல்லாம் எதுவும் வைக்க தேவையில்ல. இந்த ராத்திரி படுக்கும் பொழுது இதை முடிஞ்ச அளவுக்கு ஞாயிற்றுக்கிழமை இரவு நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. அப்படி இல்லை செவ்வாய்க்கிழமை இரவு செய்யுங்க. இது ரெண்டு நாளுமே இந்த தடைகளை உடை தெரிகிற நாள். அதனால் ஞாயிற்றுக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமையில நீங்கள் இந்த எலுமிச்சம்பழத்தை இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் படுங்க. தலைக்கணி கடியில் வச்சாலும் உங்களுடைய விருப்பம். இல்லைன்னா பிள்ளைங்க போடுறாங்க இல்லைங்களா, அதில் ஒரு சின்னதாக ஒரு பை மாதிரி தச்சு கூட அந்த ஜட்டிக்கு உள்ளார ஒரு பை மாதிரி தச்சு கூட அந்த எலுமிச்சம்பழத்தை அதில் போட்டுக்க சொல்லிடுங்க. ஏன்னா அது வந்து அவ்வளவும் அதுலேருந்து வெளியேறுற அந்த இடம் நம்மளுக்கு. ஏன்னா சிலர் பார்த்தீங்கன்னா கையில் எலுமிச்சம்பழத்தை வச்சு இந்த குறி சொல்கிறவங்க கோவிலில் குறி சொல்கிறாங்களா, அவங்களாம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழத்தை வாய்க்கிட்ட வச்சுப்பாங்க. வச்சுக்கிட்டு அவங்க வாயிலிருந்து ஒரு சில மந்திரங்களை அந்த எலுமிச்சம்பழத்துக்கிட்ட சொல்லுவாங்க. நல்லா வாயிலேருந்து சொல்லும், அது வாயிலேருந்து வெளில வருது. இப்போ நம்ம எப்போ பாரு அதை வாய்க்கிட்டே வச்சுட்டு இருக்க முடியுமா எலுமிச்சம்பழத்தை? அதனால தான் இந்த விஷயம் நான் சொல்கிறேன். தலையணைக்கடியில் வச்சாலும் அந்த பழத்தையும் இந்த மாதிரி நீங்கள் உள்ள இன்னருக்குள்ளே வச்சாலும் அந்த பழத்தையும் என்ன பண்ணும், காலையில் பார்த்தீங்கன்னா திரும்பவும் உங்கள் தலையை 3 முறை சுற்றணும். திரும்பவும் வலதுபுறத்துலேருந்து 3 முறை, இடதுபுறத்துலேருந்து 3 முறை சுற்றி நடு ரோட்டில் விட்டுருங்க. அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. இந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் எப்போ நினச்சாலும் இதை நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கான ஒரு தடங்கள், ஏதோ ஒரு தடங்கள்ப்பா, என்னால் முன்னேற விடாமல் என்னை யாரோ என்னை தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்காங்க, யாருன்னு தெரியல, எங்களுக்கு யாரோ ஏதோ செஞ்சிட்டாங்க அப்படின்றவங்க கூட இந்த விஷயத்தை நீங்கள் செய்ய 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 இதிலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க.
நன்றாக கைகளில் பணம் புரளும். கைகளில் முதல்ல பணம் தங்கணுங்க. கை ராசியான கைகளாக இருக்கணும். அப்போ தான் நல்லது நடக்கும். நல்லதே நடக்கும். வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.